அம <laughs> <laughs>

ஒரு வார்த்தை காவிடம் சொல்லி இருந்தால் நான் தேடி வந்திருப்பேன் நீங்கள் ஏன் வர வேண்டும் நாங்க தான் வரோம் நீ வரக்கூடாது

அவன்மங்கிட்ட hey, வந்து <laughs> <laughs>

ஒரு நாட்டு மன்னிபயாச்சும் பொறுமை கையாளு போறான் புரிய வச்சேன்னா

சனிக்கிழமைனா பகவான் கோயிலுக்கு போ நாத்திக்கிழமைக்க முனீஸ்வர் கோயிலுக்கு போ திங்கக்கிழமைன்னா பசுமா கோயிலுக்கு போ செவ்வாய்க்கிழமைனாக்கா முருகர் கோயிலுக்கு போ அப்படியே புதன்கிழமைனாக்க காட்பாடி முனீஸ்வரர் அவர் கோயிலுக்கு போ வியாழக்கிழமை அன்னைக்கு நல்லா சாய்பாபா கோயிலுக்கு போ ஒரு நாள் கூட அடுப்ப பத்து வைக்கவே வைக்காது ஏன் என்ன இருப்பாங்க

மனந்தால் ஸ்ரீதேவி இல்லையேல் மரண தேவி என்று மரண வாயில் நிற்கிறார் அவர் அவனைத்தான் மனம் பாராட்டா

உண்மையிலே சொல்லுவாங்க பெரியவங்க பிள்ளை தருதலியா போயிடும் அந்த வார்த்தைக்கு உண்மையிலேயே மாறுபட்டு இப்படிதான் வளர்த்த ஒரு பெண்ணை இப்படிதான் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு வளர்ப்புக்கு எடுத்துக்காச்சு நீ ஒரு உயிர் போயிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக வாழ்க்கை முழுதும் வாழ்க்கை சொன்ன வரக்கூடிய கணவன் ஆனவன் நல்லவனோ கெட்டவனோ சிகப்போ கருப்போ உயரமோ கொள்ளமோ எதுவும் தெரியாது தன்னால ஒரு உயிர் போயிடக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக முகம் பார்க்காத ஒரு மனிதரை திருமணம் செய்து வருவதற்கு தம்மதன் தங்கச்சி சொல்லும் போது தங்கச்சி மனசு தெரியலையா நீ வளர்த்த வளர்ப்பு தாயா உண்மையா

லட்சுமி கடாட்சமா இருக்கணும் இது வரல மகாலட்சுமி போட்டோம்னா காலம் இருந்தா பாத்துக்கிறேன் கிடையாது என்னக்கா எம்மா என் வீடு ஓலகத்த வீடு எம்மா ராத்தில ஆட்டாட்டு பகல்ல போய் வீட்டுல சூரியன் சூத்திரம் குத்துறாங்க கோலக்கட்ட வீடு வேற சொல்லிடுவேன் அதையினால குடும்பம் இருந்தா லட்சுமி கடாட்சிமா இருக்குன்னு சொல்லுவாங்க உன் மருமகளை ரெண்டு நாளைக்கு என் வீட்டுக்கு அனுப்புமா

அப்படியா நீ என்ன யூஸ் பண்ற கஸ்தூரி மஞ்சள் அண்ணி பாய் போட்டு சரியா

அவ அதை பார்த்தாயா யா நல்லா தக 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 தகனு மென்றாருப்ப நல்லா எம்ஜிஆர் மாதிரி

ஏய் தண்ணி சாப்பிட்டு வந்தா கிராண்டா பண்ணுங்க. பறம்போதே ஆள பார்க்கணும் முதல்ல. நம்ம ஆள இல்ல பொண்ணுட்ட ஆள பார்த்து 180 எம்ல ஒரு கோட்ட கைல குட்டு பாரு. அவன் பாத்ரூம்ல கை கழுவறதுல வாயில ஊத்துன பந்தில இருந்து உட்காரும்போது மூணாவது எல்லையில ஊத்துற ரத்தத்தை இவன் தேங்கி கல்ல வராது. நடக்காது. நாங்க கல்யாணத்தை உடமாட்டோம். நாங்க கல்யாண பொண்ண ரேப் பண்ணிடுவோம். சாம்பார்ல કલાક <laughs>